இது மண்டைய இல்ல சுடுகாடான்னு தெரியல, என்ன கொதி கொதிக்குது பாரு. எப்பப்பா கையே வைக்க முடியல ஆத்தா. தலைக்கு என்ன வைடா என்ன வைடான்னா கேக்குறியா ஒன்னா? முதல்ல எல்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது சொன்ன பேச்ச அப்படி கேட்ப, இப்ப என்ன பழக்கம்னு தெரியல, பேச்சே கேட்கறது இல்ல. காஞ்சி போய் பாரு, இதை எப்படி கருவாடு கணக்கா இருக்குடா.
அம்மா வேண்டாம்மா, என்ன வைக்காதம்மா.
என்ன வைக்காத, அப்படி கிள்ளி கிள்ளி போடுவேன் பாத்துக்க. ஒழுங்கு மரியாதை வாய் மூடிக்கிட்டே இரு.
அம்மா, அங்க பிள்ளைங்கெல்லாம் அழகா தலை சீவிட்டு வருங்க, நீ மட்டும் எனக்கு என்ன வச்சு விட்டு என் முடியவே அசிங்கப்படுத்துறமா.
இது முடிய அசிங்கப்படுத்துறேன? முதல்ல எல்லாம் பள்ளிக்கூடம் போகும்போது எண்ணெய் வச்சு தலைவாரி அப்படி அழகா போவ, இப்ப எண்ணெய் வைக்காம பரட்ட மாதிரி அலைஞ்சுக்கிட்டு திரியிற. ஒழுங்கு மரியாதை எண்ணெய் வச்சுக்க சொல்லிவிட்டேன்.
அம்மா, திருவிழா நேரத்துல எண்ணெய் வச்சு மூஞ்சில என்ன வலியுமா, பிள்ளைங்கெல்லாம் சிரிக்கும்மா. எல்லா பிள்ளைங்களும் அழகழகா ஸ்பைக்கு கீக்கிட்டு விட்டுட்டு வராங்க, நீ மட்டும் எனக்கு எண்ணெய் வைக்காதம்மா.
இங்க பாரு அரவிந்து, அடி வெளுத்து போடுவேன். யார்கிட்ட இருந்து இந்த பழக்கம்லாம் வருதுன்னு தெரியல. சொல்லுவாங்கல்ல, கழுசடைங்களோட சேர்ந்தா கழுசடை பத்தி தான் வரும்னு. இந்தா இங்க ஒண்ணு பெத்து வச்சிருக்கேன்ல, இதுதான் எண்ணெய் வைக்கிறதுனா அந்த அழு அழுகும். இந்தா இவன் கூட சேர்ந்து தான் அந்த பழக்கம்லாம் வந்திருக்கும். இங்க பாருமா, எந்த வீட்டுல எந்த பிரச்சனைனாலும் அதுக்கு காரணம் நானும் சொல்லாத. ஏன்னா நான்லாம் நல்லவ வல்லவ, நீ என்ன வைக்கவும் அமைதியா இருக்கிறேன். என்னைய சும்மா சீண்டாதம்மா, அப்புறம் உள்ளுக்குள்ள இருக்க சிங்கம் அப்புறம் உன்னைய பராண்டிடும். ஏன் அடிச்சேன்? பொம்பளை பிள்ளையா லட்சணமா நடந்துக்க, எரும மாடு மாதிரி ஆடிக்கிட்டு தெரியாத. நீ என்ன பையனா? பையனடி, வாயை மூடிக்கிட்டு இரு. நல்ல பையனை பாரு கெடுத்து குட்டி சவராக்கிட்ட உன் கூட சேர்ந்து. ஆமா, நல்ல பையன் நல்ல பையன். நான் மட்டும் என்ன நல்ல பிள்ளை இல்லையா? நீ என்ன வைக்கிறன்னு அமைதியா வாங்கிட்ட தானே? வாங்குற மூஞ்ச பாரு, முகர கட்டையும்.
போதுமா, என்ன வைக்காதம்மா, விடுமா.
அவ்வளவுதான் அவ்வளவுதான், என்ன வச்சாச்சு.
அம்மா, என்னதான் வச்சு விட்டுட்டேன், புது துணியாவது போட்டுக்கிறேம்மா.
ராத்திரி நேரத்துல உன்னை யார் வந்து பார்க்க போறா? யாரு பார்க்க போறா? ஒன்றும் தேவையில்லை. காலையில தீர்த்த குடத்துக்கு புது துணி போட்டா போதும். இப்போதைக்கெல்லாம் யாரும் உங்களை எதையும் சீண்ட போறது கிடையாது. அதுவும் ராத்திரி நேரத்துல உங்க அழகை யாரும் வந்து இங்க பார்க்கறதுக்கு காத்துக்கிட்டெல்லாம் ஒன்றும் இல்லை. சும்மா போனோமா அப்படியே இருந்து பார்த்துப்புட்டு வந்தோமான்னு தான் வந்து தூங்க போறோம். நாளைக்கு புது துணி போட்டுக்கலாம்.
அம்மா, இப்படியே நீ சொல்லி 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 எனக்கு போன வருஷம் எடுத்த துணியெல்லாம் பத்தவே இல்லம்மா. அப்ப நீ போடவும் விட மாட்டேங்கிற. ஆனா உனா இப்படியே சொல்ற, சும்மா சும்மா தூக்கி தூக்கி அடுத்தவங்களுக்கு கொடுக்கற.
அந்த காலத்துல எல்லாம் எங்கள் அப்பா ஒரு துணி எடுத்து கொடுத்துச்சுன்னா அந்த குடும்பமே அந்த துணியை தான் போட்டுக்கும். என் அக்கா போட்டு, என் அக்காலேருந்து இன்னொரு அக்கா போட்டு, இன்னொரு அக்கா போட்டு தான் இன்னொரு அக்கா போட்டு அதுக்கப்புறம் தான் நான் போடுவேன். ஆனால் இந்த காலத்து பிள்ளைங்களுக்கு நிமிஷத்துக்கு நிமிஷம் நிமிஷத்துக்கு நிமிஷம் துணி எடுத்து கொடுத்தாலும் இல்லை இல்லை இல்லைன்ற பாட்டு தான்.
நானும் இந்த சேலையை தான்டா கட்டிக்கிட்டு வர போறேன். அப்புறம் என்னடா வாயை மூடிக்கிட்டு இரு. திமிரு பிடிச்ச கழுதை, ஒன்னால தாண்டி அவன் கெட்டு குட்டிச்சவரா போயிட்டான். ம் அடிக்க அடிக்கிறேன் பாரு, வீட்டுக்கு வா, விளக்க மத்த கட்டை எடுத்து விளாச விளாசன விளாசுறேன். ஆமா, ஆனா உன நம்மளையே சொல்லுங்க. பூகம்பம் வந்தாலும் நம்மளை தான் சொல்லுவாங்க போல இருக்கு, சுனாமியே வந்தாலும் அதுக்கு காரணம் நான் தானே சொல்லுவாங்க போல. என்ன இவங்க பண்ற கூத்து? ச்சே, இந்த உலகத்துல வாழவே பிடிக்கலப்பா. அதுவும் இந்த வீட்டுல. என் அம்மாவுக்கு பிள்ளைய வாழவே எனக்கு பிடிக்கல.
ஏ மாமனோட மனசு மல்லிகைப்பூ போலே பொன்னானது, இந்த வண்ணமயில் அதனா எண்ணியது போலே பூச்சூடுது.
பூச்சூடாது, அதுதான் பெத்த புள்ளைய ஆத்தா கிட்ட இருந்து பிரிச்சுட்டல, அப்புறம் அதுவும் சூடும், வேற எல்லா வெங்காயத்தையும் சூடும்.
அம்மா அம்மா மணி ஆயிடுச்சுமா.
இந்த நேரத்துல ஆத்தாளாம் பிள்ளையும் எங்கிட்டு கிளம்புறாளுகு? வந்துட்டேம்மா வந்துட்டேம்மா.
அவர் வேற ஃபோன் அடிச்சுட்டே இருந்தாரு, கிளம்பியாச்சா கிளம்பியாச்சான்னு. வாமா போவோம், ஊரே அங்கதான் இருக்குதாமா.
அவ்வளவுதாம்மா போவோம்மா. சரி வா போவோம்.
குத்தால அருவி கூட வருது, சந்தோஷம் நினப்பொரு கோடி வருது, சொல்ல வார்த்தை தேவை இல்லை மாமனோட.
மாமனோட வெங்காயத்தோட்டதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல எங்க கிளம்பிட்டீங்க?
அத உங்ககிட்ட சொல்லணுன்ற அவசியம் இல்லை.
ஏய், இந்த வீட்டு மாமியார் நானு, நீ எங்க போற எங்க வரேன்னு எனக்கு தெரிஞ்சாகணும்.
மாமியாரெல்லாம் மாமி யாரே ஆகி ரொம்ப நாள் ஆகிப்போச்சு. இங்க யாருக்கும் பதில் சொல்லணுன்ற அவசியம் எனக்கு இல்லை.
ஆத்தாடி ஆத்தா, ஆத்தாடி ஆத்தா, வாயா இது வண்ணம் தாலியா? பாருங்க பாருங்க, உங்க புள்ள எப்படி பேசுறான்னு பாருங்க. ஏண்டி அப்ப இத்தனை நாளா மாமியாருக்கு மரியாதை கொடுக்குற மாதிரி நடிச்சுக்கிட்டு தெரிஞ்சியா நீ?
ம் மா வாமா, வெட்டி கதை நமக்கு எதுக்கு? ஊரு சுத்தி பார்க்க நாங்க போறோம்.
பாருங்க பாருங்க, அடங்கா பிடாரிய பெத்து வச்சிருக்கீங்க. வாயா இது இல்ல வேற கன்றாவியா? மட்டு மரியாதை இல்லாம பேசிட்டு போறா. சம்மந்தி, mamiyar marumagal சண்டைக்குள்ள மூணாவது மனுஷி நான் நுழைஞ்சனா அது ரொம்ப பெரிய தப்பா போயிடுங்க. அதனால நீங்களாச்சு உங்க மருமகளாச்சு, நம்ம எந்த சண்டையா இருந்தாலும் வெளியில பார்த்துக்கிட்டு அப்படியே போயிடணும். அதுக்கெல்லாம் பார்த்து போய் எதுவும் பேசக்கூடாது சம்மந்தி. அதுக்கப்புறம் உங்களுக்கும் எனக்கும் உள்ள உறவு கெட்டு போயிடும் இல்லையா? ஆத்தா எட்டடி பாஞ்சா குட்டி பதினாறு அடி பாயுது. குடும்பமா இது? சே, இந்த குடும்பத்துல போய் என் பையனுக்கு பொண்ணு எடுத்தேன் பாரு. முதல்ல எல்லாம் என்னை பார்த்தா நடுங்கிக்கிட்டு தெரியவா, இன்னைக்கு எப்படி திமிரா பேசிட்டு போறா? இதுக்கு மேலேயும் கம்முன்னு இருந்தோன்னு வச்சுக்கடி சாந்தா, ஒரு மட்டு மரியாதை இல்லாம போயிடும். இதுக்கு மேலேயும் விடக்கூடாது, ஏதாவது ஒண்ணு பண்ணியே தீரணும்.
ஏங்க, பேரனுக்கு சம்மந்தி குடும்பத்துல எல்லாத்துக்கும் துணி எடுத்துட்டு வந்தோம்ல, பைய எடுங்க, உள்ள போவோம்.
ஆ, இந்த எடுத்துட்டு வரேன்.
எம்மாடி, ராத்திரி நேரத்துல எல்லாம் யாரும் இங்கெல்லாம் பார்க்கவும் மாட்டாங்க, ஒன்றும் மாட்டாங்க. இருக்கிற துணியை போட்டுட்டு போவோம், காலையில புது துணி போட்டுக்குவோம். அதுவும் இல்லாமல் போனோடனே ஒரு பத்து நிமிஷம் ஒரு அரை மணி நேரம் தான் இருப்போம். ஏன்னா அது ராத்திரி நாலு மணி ஆகும். விடிய விடிய வந்து கொட்டு கொட்டி எல்லாமே பண்ணிகிட்டு இருப்பாங்க. அவ்வளோ நேரம் நம்ம என்ன பண்ண போகிறோம்? அதுவும் இல்லாமல் பனி வேற இறங்குனாலும் இறங்கும். அதுவும் நம்ம ஊரில் கரகம் பழிக்கும் போது மழை வந்தே தீரும். அதுக்காக தான்மா சொல்கிறேன், அஞ்சு நிமிஷத்துக்கு எதுக்கு புது துணியை போட்டு அழுக்கு பண்ணிக்கிட்டு, அதுவும் அங்கே போய் மண்ணில் தான் உக்காரணும், தரையெல்லாம் கிடையாது.
ம் சரி பெரியம்மா, அப்ப இதே போட்டுட்டு வந்துடுறேன். சின்ன பொண்ணு.
அம்மா, அப்பா.
ஆயிரம் உறவு ஒன்று தேடி வந்து நின்னாலும் தாய் போலே காக்க முடியுமா?
அம்மா, அப்பா, எப்படி இருக்கீங்க?
கழுத, எதுக்கு பழுதுட்டு இருக்க?
இல்ல, ஒரு காலத்துல எப்படி இருந்தீங்க, இன்னைக்கு எப்படி கஷ்டப்படுறீங்க?
மாடி மாடி நீ அழற அளவுக்கு நாங்க ஒன்றும் கஷ்டமெல்லாம் படலாமா?
இல்லப்பா, போய் சொல்லாதீங்க, எல்லாம் எனக்கு தெரியும். நீங்க என்னை ஏமாத்தாதீங்கப்பா. அம்மா வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டாங்க. நானும் உங்களை வந்து பார்க்கணும் பார்க்கணும்னு நினைப்பேன், வர முடியாத சூழ்நிலை.
இவளால தாமா எல்லாம். அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நாங்க நல்லா தான் இருக்கோம்.
எனக்கு தெரியும், சாப்பாட்டுக்கே வழி இல்லாம ரொம்ப கஷ்டப்படுறீங்கன்னு ராசாலாம் சொன்னா. இப்போ என்கிட்ட மறைக்காதீங்க.
சம்மந்தி முதல்ல வாங்க. வந்தவங்க வெறும் வயித்தோட வந்திருப்பீங்க, முதல்ல வந்து உட்காருங்க, சாப்பிட்டு அப்புறம் ஏதாவது பொறுமையா பேசலாம்.
இருக்கட்டும் சம்மந்தி, இருக்கட்டும். இவங்க
சின்ன வயசுல என் தங்கச்சி சொன்னேன் இல்லைங்களா, அவதான் அது என் மவ.
ஓ அப்படிங்களா, நல்லா இருக்கீங்களாம்மா?
ஆ நல்லா இருக்கோங்க, நல்லா இருக்கோம். நீங்க நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோங்க.
அத்தை மாமா வாங்க, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கோங்கப்பா, நல்லா இருக்கீங்களா?
ஆ நல்லா இருக்கும் நல்லா இருக்கும். இப்பதான் வீட்டு பக்கம் வழி தெரிஞ்சிருக்கு, வரவே மாட்டேன்ட்டீங்க நீங்க.
இல்லைங்க சம்மந்தி, எல்லாம் ஒரு காரணம் அதான்.
ஏம்மா பஸ்லயே வந்தீங்க? ஃபோன் பண்ணியிருந்துருக்கலாம்ல. அங்கேருந்து இவ்வளோ தூரம் நடந்து தானே வந்திருப்பீங்க. நான் அவரையாவது அனுப்பி விட்டுருப்பேன்ல.
அட அதெல்லாம் ஒன்றும் இல்லடி, நாங்கள் கார்ல தான் வந்தோம்.
காரா? என்னம்மா சொல்ற?
மாடி நீ நினைக்கிற மாதிரி உங்க அப்பாவுக்கு தொழில் ஒன்றும் முடங்கியும் போகல, நாங்க ஒன்றும் கஷ்டப்பட்டு நடுத்தருவுக்கு ஒன்றும் வரல. நாங்க எப்பயும் போல நம்ம சொந்த வீட்டுல சொத்து சுகத்தோட தான் இருக்கோம்.
என்ன சொல்றீங்க?
உண்மையை தாண்டி சொல்றோம். நீ இங்க என்ன பண்ற ஏது பண்றேன்னு மொத்தத்தையும் ராசாவை விட்டு வேவு பார்த்தோம். அது மட்டும் இல்ல, இங்க வந்ததுல இருந்து நம்ம வீட்டு பெருமையவே பேசிக்கிட்டு மாமியாரை நல்லா வேலை வாங்கிக்கிட்டு சம்மந்தியையும் மரியாதை கொடுக்காம மாப்பிள்ளை மனசையும் புரிஞ்சுக்காம புள்ள குட்டியை ஒழுங்கா பாத்துக்காம என்னென்ன வேலை பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு இருந்தேன்னு எல்லாத்தையும் நோட்ட விடுறதுக்கு தான் ராசாவை இங்க அனுப்புனேன். ராசா மொத்தத்தையும் சொல்லிவிட்டான். போதாத குறைக்கு நீ என்னென்ன வேலை கிழிக்கிறேன்னு சொல்லி நானும் வேவு பார்க்க வந்தேன். மொத்தத்தையும் தெரிஞ்சதுக்கு அப்புறம் தான் உங்க அப்பா கிட்ட இப்படி சொன்னேன். இந்த நாடகத்தை போட்டதே நான் தான். காசு பணம் இருக்கவும் தானே நீ இந்த அளவுக்கு பண்ற. இது எதுவுமே உங்க அப்பனுக்கும் ஆத்தாவுக்கும் இல்லைன்னா நீ எப்படி மாறுறன்னு பாக்கறதுக்கு தான் இதெல்லாம் எதுவுமே இல்லைன்னு சொன்னோம். அதுக்கப்புறம் தெரிஞ்சுது நீயும் நல்லவளா மாறிட்ட திருந்திட்டேன்னு. அதுக்கப்புறம் தான் எல்லாம் இருக்குன்னு சொன்னேன்.
எம்மா, அப்ப இத்தனை நாளா நடிச்சிட்டு தெரிஞ்சியம்மா? நான் கூட நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறீங்கன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன்.
சம்மதியம்மா, நீங்க மருமவ கிட்ட அப்படி ஏமாத்துறீங்கன்னா ஒரு நியாயம் இருக்கு. நாங்க என்னங்க பண்ணோம்? எங்க கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லலைங்களேங்க. நீங்க கஷ்டப்படுறீங்கன்னு நானும் நினைச்சுக்கிட்டு இருந்தோம்.
சம்மந்தி, இவகிட்ட மட்டும் மறைச்சு உங்ககிட்ட மறைச்சா நீங்க எப்படி நடந்துக்கிறீங்கன்னு எங்களுக்கு எப்படி தெரியும்? எங்க சொத்து பத்து எல்லாமே எங்க ஒத்த பிள்ளைக்கு தான். அப்படி இருக்கும்போது அவளை எப்படி நீங்க பாத்துக்கிறீங்கன்னு எங்களுக்கும் தெரியணும்ல. அந்த காரணத்துக்காக தான் உங்ககிட்டயும் மறைச்சோம். சம்மந்தி ஐயா மாப்பிள்ளைன்னு எல்லாத்துக்கிட்டையும் மறைச்சோம்.
போமா, நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்படுறீங்கன்னு இல்ல நான் நினைச்சேன். நீ எல்லாம் என்ன ஏமாத்திட்டீங்க.
அம்மாடி அம்மாடி, எனக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லம்மா. எல்லாமே உங்க அம்மா தான். நான் ஒண்ணுமே பண்ணல. எதுக்கும் வாய் திறக்காம அமைதியா இருந்தேன், அவ்வளவுதான்.
வரட்டும் வரட்டும், இந்த ராசா பையன் அவனை நிக்க வச்சு அப்படியே அட்டி வெளுத்து கட்டிடுறேன்.
ஏய் ஏய், அவன் பாவண்டி, அவனை போய் எதுக்குடி நீ நோண்டுற?
பின்ன என்ன, அவன் வாய்க்கு வந்தபடி வண்ட வண்டையா புழுவுனா. அம்மாவும் அப்பாவும் சோத்துக்கே வழி இல்லாம இருக்காங்க, நான் தான் மல்லிகை ஜாமானே வாங்கி போட்டேன், அப்படி இப்படின்னு என்னென்ன விட்டு விட்டான் தெரியுமா? வரட்டும் வரட்டும், அவன் புள்ளைய தூக்கிட்டு போயிருக்கான் திருவிழா பாக்குறதுக்கு. வந்தோடனே கும்மா குத்து குத்துறேன்.
ஏய் கம்முன்னு இருடி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை சரியா? நீ திருந்தி எல்லாரோடையும் சந்தோஷமா இரு. உங்ககிட்ட வாங்கிட்டு போன நகையெல்லாம் கொண்டு வந்துட்டேன், எல்லாத்துக்கும் துணிமணி எடுத்துட்டு வந்திருக்கேன். நீங்க இருக்கீங்கன்னு எங்களுக்கு தெரியல, அதனால உங்களுக்கு நாளைக்கு எடுத்து கொடுத்துட்றேன்.
ஐயோ, அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க சம்மந்தி.
இங்க பாருடி, எல்லாம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் மறுபடியும் வேதாள முருங்கை மரம் ஏறுனுச்சு.
முருங்கை மரம் எங்க ஏறுறது? முருங்கை மரம் இருந்தா தானே ஏறுறது. அதான் மொத்தமா புடுங்கி வீசிட்டியே.
சம்மந்தி, உண்மையை சொல்ல போகணுன்னா நீங்கள் மனசளவில் உயர்ந்துட்டீங்க சம்மந்தி. ஆயிரம் தான் காசு பணம் இருந்தாலும் குணத்துலேயும் நீங்கள் சிறந்தவங்கன்னு எனக்கு காட்டிட்டீங்கங்க.
இதுவே வேற ஒரு பணக்கார சம்மந்தியா இருந்தா எதுக்கு நீ மாமியார் மாமனாரை பார்க்கணும், அவங்கள முதல்ல பத்தி விட்டுவிட்டு நீ புருஷனை கைக்குள்ள போட்டுக்கோ, மொத்த சொத்தையும் உன் பேர்ல எழுதிக்கோ, மாப்பிள்ளை உன் பேச்சை கேட்ட மாதிரி நடக்கணும் அப்படி இப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. ஆனால் நீங்கள் மருமவளை திருத்தி எங்களுக்காக மாற்றி கொடுக்கணும்னு இம்புட்டு தூரம் நடிச்சு இவ்வளோ கஷ்டப்படுற மாதிரி பண்ணீங்க பார்த்தீங்களா? நான் உங்களுக்கு எம்பிட்டு நன்றி கடன் பட்டிருக்கேனே தெரியல சம்மந்தி. ஐயோ சம்மந்தி, நீங்கள் அந்த அளவுக்குலாம் பேசுகிற அளவுக்கு நாங்கள்லாம் ஒர்த்து கிடையாது பார்த்துக்கங்க. உங்களை மாதிரி சம்மந்தி குடும்பம் கிடைக்கிறதுக்கு நாங்களும் இவளும் ஏழு ஏழு ஜென்மம் புண்ணியம் பண்ணி இருக்கணும். இவங்களுக்காக எவ்வளோ வேணாலும் செய்யலாம். அதுக்காக தான் நாங்கள் இந்த மாதிரி பண்ணணும். எப்படியோ நீங்கள் எல்லாம் ஒற்றுமையாக இருக்கீங்கல்ல, அது போதும் எங்களுக்கு. இனி எந்த பிரச்சனையும் இல்லை.
இல்லையா, நமக்கு முதல்ல மாதிரிலாம் இல்ல. இப்ப கோவம் சுள்ளு சுள்ளுன்னு மண்டைக்கு ஏறி இருக்கு. புடிச்சு இழுத்து போட்டு நான் சாப்பிட்டு சாத்தி போடுறது. ஏன்பா விடுங்க, அவங்க குணம் தான் என்னன்னு தெரிஞ்சு போச்சு இல்ல. அடியாத மாடு படியாதுன்ற கதையாப்பா நம்மளாம் அடிக்காம விட்டுப்புட்டோம். அதனாலதான் தருதலையா தெரியுதுங்க. பையனை நினைச்சா எனக்கு அம்புட்டு வேதனையா இருக்கு. இத்தனை வயசாகி போச்சு உங்களுக்கும். இன்ன வயசுக்கு வரைக்கும் தண்ணி அது இதுன்னு ஏதாவது ஒண்ணுக்கு நீங்க போயிருக்கீங்க. ஆனா காசை கொடுத்து காசை கொடுத்து அவனை கெட்டு குட்டி சமராக்கி வச்சுட்டாப்பா. என்னால நேத்தெல்லாம் பார்க்க முடியல. இவனுக்கு இந்த பழக்கம் இருக்குன்னு எனக்கு தெரியல. நேத்து அவனை பார்த்தோன்னே அப்படி கோவம். அதுக்கப்புறம் சின்னவங்கிட்ட கேட்டா இந்த மாதிரி தான்ப்பா இவன் பண்ணியிருக்கான், இந்த மாதிரி எனக்கும் கூட சொல்லி கொடுத்தான், நான் இப்ப திருந்தி ஒழுங்காயிட்டேன் அப்படின்னு சொன்ன உடனேயுமே எனக்கு கோவம் இந்த கோவம் அந்த கோவம் இல்ல. ஒருத்தன் கெட்டு அவனால இன்னொருத்தனும் கெட்டு குடும்பமே கெட்டு குட்டிச்சவர் ஆகிறதுக்கு இருந்துச்சு அப்படின்னு அவ்வளோ கோவம்.
விடுங்க பெரியப்பா விடுங்க. சும்மா சண்டை போட்டுக்கிட்டு இருந்தா நாலு பேர் பார்த்தா நம்ம குடும்பத்தை சிரிக்க மாட்டாங்களா?
சிரிக்க அடிச்சுட்டாளேப்பா உன் பெரியம்மா. வெளியே போய் தலை காட்ட முடியல. ஒரு காலத்துல லிங்கம்னா மதிச்சாங்க, இப்ப எல்லாம் லிங்கம்னா ஐயோ சாமி அவனா அவன் பொண்டாட்டி அடக்க தெரியாதவன்னு சொல்றாங்க. இப்ப அடக்கி உடக்கி மூளையில கடக்க வச்சாதான் அடங்குறா. சாமிக்கு படைச்சது படையல் பொங்கலை கொண்டு போய் யார்கிட்ட கொடுக்க? அதான் லிங்கம் இருக்கால, லிங்கத்திட்ட கொடுப்பான். யோ லிங்கா இங்க வாயா. தலைவரே சொல்லுங்க தலைவரே. மாரியாத்தாக்கு படையல் போட்டது கொண்டு போ. ஆ சரிங்க தலைவரே. அப்படியே மாசம் மாசம் நிக்காதீங்க, அங்கிட்ட எல்லாம் ஆள் இல்லாம சிரமப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. போய் என்ன ஏதுன்னு பாருங்க. அந்த கரகம் பலிக்கிற இடத்துல எல்லாம் கொட்டுக்காரவங்களுக்கு சொல்லி இருக்கு, அவங்க என்ன வந்தாங்களே என்னன்னு தெரியல. அதையும் போய் ஒரு எட்டு பாருங்கப்பா. ஆ நாங்க பாத்துக்கிறோம் நாங்க பாத்துக்கிறோம். தலைவர் பரபரப்பா வேலை பாக்குறாரு. ஆமையா திருவிழா நேரத்துல எந்த நேரத்துல எவன் எங்கிட்ட இருந்து பிரச்சனை பண்ணுவானே தெரியாது. அதனால பம்பரமா சுத்திக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா நான் இங்க இதை எடுத்துட்டு போறேன், இதாங்க எடுத்துட்டு போங்க வீட்டுக்கு. ஆட நமக்கு என்னப்பா வீட்டுல இருந்து திங்காமியா இருக்காங்க. சந்தோஷ் சந்தோஷ் நீ வேணா வாங்கிட்டு போயா.
அட இல்லையா, நீ எடுத்துட்டு போ.
மகா மாசமா இருக்குடா. இந்த மாதிரி நேரத்துல சாமிக்கு படைச்ச சாப்பாடு எல்லாம் கிடைக்கிறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். போ கொண்டு போய் கொடு. சுபப்பிரசவம் ஆகணும்னு வேண்டிக்கிட்டு கொண்டு போய் கொடு. ஐயா மருமகளுக்கு கொண்டு போய் கொடு. அவங்க வீட்டுல அப்பா அம்மா எல்லாம் வர வந்திருக்காங்கல்ல, அவங்களுக்கு கொடுத்துட்டு வா போ.
ஆ நான் தான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆ சரிப்பா, பார்த்து போயிட்டு வா.
எப்படியோப்பா நல்ல மனைவி அமையவும் ஏதோ சந்தோஷம் நிலைமை கொஞ்சம் பரவாயில்ல. ஆமாம்பா, நீங்களும் சரியான வேலை பார்த்திருக்கீங்க. சொத்தெல்லாம் பாதிய நம்ம சந்தோஷ பேர்ல எழுத வச்சீங்க. இல்லைன்னா ஒன்னும் இல்லாம பையன் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பான். நம்ம தயா இருக்கோம் கை தூக்கி விடுறதுக்கு. அப்ப அதான் இல்லாத பையன் என்ன பண்ணுவான்? அவனுக்கு சின்ன வயசுல இருந்தே கொடுமை அனுபவிச்சதுனால அவனுக்கு எதிர்த்து பேசுறதுனாலே என்னன்னு தெரியல. இப்பதான் பாரு, நானுமே இந்த பிள்ளைங்களை வச்சு அவன் மிரட்டிக்கிட்டு தெரிஞ்சா, அதனால நம்மளுமே ஒண்ணும் பேசாம தெரிஞ்சோம். இப்போ பிள்ளைங்களை போனதுக்கு அப்புறம் நம்ம யாருக்கு பயப்படணும்? இல்ல யாருக்கு பயப்படணும்? இருக்கிறது அவ பிள்ளைங்க, அவ பிள்ளைங்களும் ஒண்ணும் பண்ண மாட்டா. அதனாலதான் வச்சு வச்சு சாத்துறது. அதுவும் அப்ப பண்ணுனதுக்கெல்லாம் நினைச்சு நினைச்சு எனக்கு கோவம் வரும். நினைச்சு நினைச்சு புடிச்சு போட்டு சாத்துவேன். ஆனா நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இழுத்து போட்டு அடிக்கிறதே ஒரு வேலையை வச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்னடி டிவி பார்த்துக்கிட்டு இருக்கிறவ? டிவி ஆஃப் பண்ணி போட்டு கிளம்பு, போயிட்டு வருவான். நான்லாம் வரலமா அங்க. பாரு, நல்ல நாள் பெரிய நாள் கோயில் குளத்துக்கு வரல வரலன்னு சொல்லிக்கிட்டு இருக்காத. ஆ, வா கோயிலுக்கு போயிட்டு வருவோம். மா நான் வரலம்மா, நீங்க போயிட்டு வாங்கம்மா.
எம்மாடி, அம்மா கூப்பிடுறா இல்லம்மா, போயிட்டு வாமா. வீட்டுக்குள்ளேயே இருந்து என்ன பண்ண போற?
அதுக்கு இல்லைப்பா, முதல்ல நடந்த விஷயம்லாம் நம்ம ஊரில் உள்ள எல்லாத்துக்குமே தெரியும். நான் கீது அங்கிட்டு வந்துட்டு இருந்தேன்னா என்னை பார்த்து ஏதாவது ஒன்று சொல்லுவாங்க. அதான்ப்பா பயமாக இருக்கு.
பாருமா, யாருதான் இந்த காலத்துல தப்பு பண்ணல? இன்னைக்கு தப்பு பண்றவன் நாளைக்கு திருந்துவான், நாளைக்கு நல்லது பண்றவன் நாளான்றைக்கு தப்பு பண்ணுவான் அப்படின்னு யாரும் இந்த காலத்துல நிலைய இப்படியே இருக்கிறது கிடையாது. நீ மாறிட்ட, உனக்காக ஒரு தொழிலை ஒண்ணு பண்ணிக்கிட்டு இருக்க, நீயும் இப்ப சம்பாதிக்கிற. யாருக்கும் போய் அடங்கி மூலையில உட்காரணுன்ற அவசியம் இல்லை, புரியுதா? அம்மாவோட போயிட்டு வாமா. போ, அங்க பிள்ளைங்க எல்லாம் அங்கத்தான் இருக்குங்க.
ஊரே கோயில் குளம்னு அங்கத்தான் கிடக்குதுங்க. நம்ம வீட்டில் தான் எப்போ பார்த்தாலும் வீடே கதின்னு கிடக்கிற. வாமா போயிட்டு வருவோம். அங்கே போனாலும் அந்த அக்காங்க எல்லாரும் கேட்பாங்க, ஏன் பிள்ளைய கூட்டிகிட்டு வரலையா, பிள்ளைய கூட்டிகிட்டு வரலையான்னு. போயிட்டு என்ன நம்ம ரொம்ப நேரமாக இருக்க போகிறோம்? போனோமா இந்த ஒரு அரை மணி நேரம் உட்காந்து இருந்துட்டு வர போகிறோம். எந்திரிச்சு வா, போயிட்டு வர்றோம். ஓ, நீ சொன்னாலும் கேட்க மாட்டோமா. சரி வா போகலாம். என்னது இதோடைய வர? துணியை மாற்றிட்டு வாடி. இதான் உள்ளுக்குள்ளே அம்புட்டு துணி கிடக்குது. பீரோவில் இருக்க துணியை எடுத்து மாற்றிட்டு வா. எல்லா பிள்ளைங்களும் நல்ல நல்ல துணியாக போட்டுட்டு வரும். நீ எப்பயும் இந்த பேண்ட் சட்டையை போட்டுக்கிட்டு வருவ. அஞ்சு நிமிஷத்துக்கு ஒன்றும் புது துணி தேவையில்லை. வாமா நீ. ஆத்தடி ஆத்தா, நீ வரேன்னு சொன்னதே போதும், போவோம்.
ஷோ, எங்க அப்பனால பாரு வீட்டை விட்டு துரத்தி விட்டான். சட்டை பேண்ட் கூட எடுக்க விடாத அளவுக்கு துரத்தி விட்டான். இப்போ ஒன்றும் இல்லாம நான் இப்படி நடு ரோட்ல திரியிறேன். அதுவும் திருவிழா கூட்டம் வேற, போறவங்க எல்லாம் ஒரு மாதிரி என்ன பார்த்துட்டு போறாங்க. அசிங்கமா இருக்கு. அந்த ஆளு மட்டும் இப்ப என் கையில கிடைச்சா உண்டுன்னு நக்கிருவேன். படுபாவி பையன்.
பாத்தீலையா, காலையில இருந்து ராத்திரி பகலும் வேலை செஞ்சது பொங்க சோறு கூட கொடுக்க மாட்டேன்ட்டாங்க. அடிச்சு புடிச்சு கையில இருந்து கரண்டியை கிண்டி எடுத்துட்டு வந்துட்ட பார்த்தல. யாருக்கிட்ட அந்த காலத்துல நாங்கெல்லாம் அப்படி.
அம்மா சொல்லக்கூடாதியா, என் வீட்டுல எல்லாம் பொண்டாட்டி பொங்க வைப்பா. அவ பொங்க வைக்கிறாள், எனக்கு பொங்க வைக்கிறாளானே தெரியாது. வாயில வைக்க முடியாது. கோயில் பொங்கல் கோயில் பொங்கல் தாயா, சும்மா தித்திப்பா இருக்கு. வாய்க்குள்ள வச்சா அப்படியே கரையுது.
நெய்யும் முந்திரியுமா போட்டு சும்மா கல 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 கலன்னு பண்ணிருக்காங்க. சூப்பரா இருக்கு.
உம் இவன் ஒரு வீணா போனவன், இவங்கிட்ட எதுவும் காசு கேட்டு பார்ப்போம். அண்ணே,
இது யாருடா புது அண்ணே?
என்ன தெரியலையா?
அதெல்லாம் தெரியுது, என்ன வேணும்?
அண்ணே, இவங்கிட்ட எப்படி கறக்கிறது? அண்ணே, ஒரு இரநூறுவா காசு இருக்குமாண்ணே?
இருக்கு, ஆனா தர முடியாது.
அண்ணே பாருங்கண்ணே, சட்டை பேண்டெல்லாம் காணோண்ணே. அதானே.
ஆனா போய் உன் வீட்டுல இருந்து பீரோல திறந்து எடுத்து போடு, அதுக்கு நான் என்ன பண்றது?
அண்ணே, ஒரு இரநூறுவா இருந்தா கொடுங்கண்ணே, ஒரு நாளைக்கு தந்துடுறேண்ணே.
வாத்தா வேற தங்கம், தங்கத்தோட மகன்கிட்டயே காசு இல்லைனா இந்த ஊரு நம்புமா, இல்ல இந்த உலகம் தான் நம்புமா? இதுதான் உங்க வீட்டுல புதுசா சம்பாதிக்கிறதுக்கு புது டெக்னிக்கோ? இப்படி இழுச்ச வைகளா பத்து இரநூறு இரநூறா கரடா, அதை வச்சு நம்ம குடும்பத்துல இருந்து கோட்டை கட்டிடலான்னு. போடாடே போடா, நாங்களே அஞ்சுக்கும் பத்துக்கும் பொண்டாட்டிக்கிட்ட பிச்சை எடுத்துக்கிட்டு திரியிறோம், இதுல இவன் நம்ம கிட்ட பிச்சை எடுக்கிறான்.
பிச்சை எடுத்தானா பெருமாள், இதை புடுங்கி தின்னானா அனுமாரு. போடாடே போடா. நம்ம முகரக்கட்டைக்கு பத்து ரூபா கூட எவனும் பிச்சை போட மாட்டேங்கிறான். என்ன பண்றது, ஒண்ணுமே புரியலையே.
ஏய் சொன்னா புரிஞ்சுக்கடா, எங்க அப்பா வெளியெல்லாம் எங்கேயும் அனுப்ப மாட்டாருடா, ஏன்டா அப்படி பண்ணிட்டு இருக்க?
ஆமா, அவர் இருபத்தி நாலு மணி நேரமும் உன் கூடயே இருக்காரு. பாரு, இங்க பாரு, உன் வீட்டு வாசல்ல தான் நிக்கிறேன். ஒழுங்க மரியாதையா வரியா, இல்ல நான் வீட்டுக்குள்ள வரவா?
டேய் வீட்டு வாசல்ல நிக்கிறியா?
ஆமாண்டா, உன் வீட்டு வாசல்ல தான் நிக்கிறேன். வரியா இல்ல உள்ள வரவா சொல்லு.
சுப்பா ஏன்டா நீ வேற. சரி வைய, நான் இது பண்றேன், வை வை.
இந்த நேரத்துல யாருப்பா போன்ல?
ஆ வாசுதாமா ஃபோன் பண்ணா, கோவில்கிட்ட வரியா அப்படின்னு கேட்டிருக்கான். வீட்டு வெளியே தான் நின்றுட்டு இருக்கானா.
அம்மா வீட்டுக்கு வெளியே ஒரு பைக் வந்துச்சு. இவன் ஆசுவா உள்ள வர வேண்டியதானே அவன்.
ஆ அப்பா தான் சொல்லியிருக்காள்ல, வீட்டுக்குள்ள எந்த ஃப்ரெண்ட்ஸையும் கூட்டிட்டு வரக்கூடாது, அதுவும் இல்லாமல் தங்கச்சி இருக்கா அப்படி இப்படின்னு. நான் எப்படி உள்ள கூட்டிட்டு வர்றது?
இந்த மனுஷனை ஒருத்தர் எந்த பசங்களையும் வீட்டுக்குள்ள கூட்டிட்டு வரக்கூடாதுன்னு ஆயிரத்தெட்டு சொல்லுவது.
அம்மா அவன் வேற வாடா கோவிலுக்கு பக்கம் போகலாம், அதுவும் இல்லாமல் இப்போ பூஜையெல்லாம் நடக்குது, வாடா ஒரு எட்டு போயிட்டு வரலாம் அப்படின்றாமா. என்னம்மா பண்ணட்டும், அப்பா வேற அனுப்ப மாட்டாரு, அவன் வேற வந்து வெளியே நிற்கிறான்.
நல்ல நாள் பெரிய நாள், எந்த நாளாக இருந்தாலும் உங்க அப்பா இருக்க மட்டும் எங்கேயும் அனுப்ப மாட்டாரு. என்னையே எங்கேயும் அனுப்ப மாட்டேங்கிறாரு. ஒன்னு எப்படி தான் அனுப்புவாரு? இரு பாப்போம் எப்படின்னு.
பாப்பா பாப்பா, இந்த ரேடியோ குட்டி சத்தம் காது கிழியுது. எதுக்குதான் இப்படி சத்தம் வைக்கிறாங்கன்னே தெரியல.
ஏங்க கரகம் பழிக்கிறாங்க, போயிட்டு வரட்டுங்களா?
அது என்ன புது பழக்கம்? எந்த வருஷத்துல நீ அங்க போயிருக்க?
ஏன் இத்தனை நாள் வரைக்கும் வாடகை வீட்டில் இருந்தோம், இப்போ சொந்த வீட்டில் இருக்கோம். இந்த மாதிரி விசேஷத்துக்கெல்லாம் போயிட்டு வர்றது நல்லது தானேங்க.
போகணும்னு முடிவு பண்ணிட்ட, அப்புறம் என்ன போயிட்டு வரட்டா? சரி போனோமா டக்குன்னு வந்தமான்னு இரு.
ஏங்க பிள்ளைங்களையும் கூட்டிட்டு போறேங்க.
எதுக்கு பிள்ளைங்க? நீ மட்டும் தானே போற, நீ மட்டும் போயிட்டு வா. அதுவும் இல்லாம அங்க இங்கன்னு பிள்ளைங்க பசங்க அது அதெல்லாம் சரிப்பட்டு வராது.
ஏங்க சும்மா வீட்டுக்குள்ளேயே பிள்ளைங்களை பூட்டி பூட்டி வைக்கணும்னு நினைக்காதீங்க. அதுங்களுக்கு கொஞ்சமாவது ஃப்ரீடம்னு ஒன்று வேணும். எங்கிட்டும் வெளியே போகணும் வரணும். நாலு இடத்துக்கு போனால் தான் நாலு விஷயத்தை கற்றுக்குங்க. இப்படி சும்மா கூட்டுக்குள்ளேயே வச்சு பூட்டி வச்சுக்கிட்டு இருந்தோம்னா அதுங்களுக்கு வெளி உலகமே தெரியாம போயிடும். அதுக்கப்புறம் உங்களுக்கும் எனக்கும் நம்ம காலம் முடிஞ்சதுக்கப்புறம் அதுங்க வாழ்க்கையை வாழ்றதுக்கு ரொம்ப சிரமப்படுங்க. நீங்களும் ஒரு ப்ரொஃபஸர் தானே, எக்ஸ்பீரியன்ஸ்ன்றது ஒன்று வேணும்னு நீங்கள் தானே சொல்றீங்க. வெளியே போனால் தானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும்.
நான் சொன்ன எங்க கேட்க போற? நீ ஒரு முடிவு பண்ணிட்ட, என்னமோ பண்ணு. போனமா வந்தமான்னு இருங்க.
ஐ ஜாலி.
அம்மாவோடையும் தங்கச்சியோடையும் போனோமா அவங்களோட பாதுகாப்பா போயிட்டு கூட்டிட்டு வரணும். அதை விட்டுட்டு எங்கிட்டும் நீ தனியா சுத்தக்கூடாது.
ம் ஓகேப்பா ஓகேப்பா. Mummy you are the best mummy, you are best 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 in the world mummy.
சரி சரி, உங்க அப்பாருக்கு தெரியறதுக்குள்ள சீக்கிரம் போ, நானும் பின்னாடியே வாரேன். இல்லைன்னு வச்சுக்கோ அவ்வளோதான், அனுப்பவே மாட்டாரு.
Thank you so much mummy.
ஐயோ ஐயோ, அம்புட்டு தூரம் வளர்ந்தாலும் இன்னும் எனக்கு சின்ன பிள்ளையாவே தான் அவன் தெரியறான்.
இன்னும் கொஞ்ச நேரம் நீ வரல மச்சி, நான் உள்ள வந்திருப்பேன். டேய் உனக்கே தெரியும் என் வீட்டை பத்தி. சும்மா ஏன்டா சமாளிச்சு வரதுக்குள்ள போதும் போதுன்னு ஆயிடுச்சு. ம் நம்ம ஆளும் திருவிழாக்கு தான் வருதா, அப்ப சந்தோஷம்தான். ம் நம்ம காட்டுல இன்னைக்கு மழை தான். ஓடிச்செல்லாம் போ, மாமன் பின்னாடியே வாரேன். டேய் மச்சி சொல்லு மச்சி. ம் வாடா போவோம், வாடா போவோம், வாடா போனா அப்படியே நின்றுட்டு இருக்க, வண்டி எடுறா போலாம்.